Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
உங்களுக்கும் அவருக்குமான அந்த தொடர்பு, நெருக்கம், ஏன் நீங்க அவரை புடிச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க சார்.
நிறைய பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் rajnikanthலேருந்து ஆரம்பித்து ragavalawrence வரைக்கும் ராகவேந்திரரை வந்து எங்கள் கன்னடா ஆக்டர் ராஜ்குமார்னு இருந்தார். அவர் அவங்க குடும்பத்தார் எல்லாருமே ராகவேந்திரர் வழிபாட்டில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறப்ப தான் அவங்க வாழ்க்கை மாறி. லாரன்ஸ் மாஸ்டருக்கு அவரோட வாழ்க்கையில் அவருடைய உடல் ரீதியாக இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தொல்லை, ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு டாக்டர்கள் கைவிட்ட ஒரு விஷயத்தை வந்து அவங்க அம்மா mantralayam போய் இருந்து ராகவேந்திரர் தான் கெதின்னு அவர்கிட்ட கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்ணி இவருக்கு பதினாலு நாளைக்கு ஒரு தடவை தான் சாப்பாடே கிடைக்கும். இப்படி ஒரு பட்னியும் தண்ணியை குடிச்சு வாழ்ந்த ஒரு ஜீவனாக இருந்திருக்கார். மாத்து வேஷ்டி இருக்காதம்மா. பூசிக்காட்டவங்களுக்கெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ எரியுதே எரியுதேன்னு கொப்பளிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே யார் யார் சந்தனம் அரைச்சது? எவ்வளோ பெரிய மந்திர சக்தி. மந்திரத்தை சொல்லி சந்தனம் அரைத்ததற்கு அந்த சந்தனத்திலே அக்னி வந்துருச்சு. அப்பேற்பட்ட மந்திர சக்தி நிறந்தைய ராகவேந்திரர் அவன் மந்திர சக்தியினால தன் ஏழ்மையை மாத்திட்டு இருக்க முடியாதா? ராகவேந்திரரை வழிபட்டால என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த ஸ்லோகத்திலேயே அவர் சொல்லிட்டே வர்றார். அபேட்சித பிரதாதான்யோ ராகவேந்திரான்னு வித்தியதே. அபேட்சிதம்னா நீங்க ஆசைப்பட்டது, அதை பிரதாதான்யோ கொடுக்கறதுல ராகவேந்திரர் மாதிரி இன்னொருத்தர் வரமாட்டார். ஆதியாக ஒரு பிருந்தாவனம் வந்துச்சுன்னா அது கோயம்புத்தூர்ல சலவன் வீதியில இருக்கக்கூடிய raghavendra swamy பிருந்தாவனம் தான். ரொம்ப புராதனமான ஒரு பிருந்தாவனம். ராகவேந்திரர் வழிபாட்டுல நீங்க உபயோகப்படுத்த வேண்டியதுன்னா தேங்காய் எண்ணெய் தீபமேற்றுங்கள்னு முதலே சொல்லியிருந்தேன். அது முக்கியமா.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்
உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கும் ராகவேந்திரருக்குமான தொடர்பு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு அப்படிங்கிற விஷயத்த நாங்க கேள்விப்பட்டோம். உங்களுக்கும் அவருக்குமான அந்த தொடர்பு, நெருக்கம், ஏன் நீங்க அவரை புடிச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க சார்.
நிறைய பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் rajnikanthலேருந்து ஆரம்பித்து ragavalawrence வரைக்கும் ராகவேந்திரரை வந்து எங்கள் கன்னடா ஆக்டர் ராஜ்குமார்னு இருந்தார். இன்னைக்கு அவர் இல்லை. அவர் அவங்க குடும்பத்தார் எல்லாருமே ராகவேந்திரர் வழிபாட்டில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறப்ப தான் அவங்க வாழ்க்கை மாறி இருக்கு. நீங்கள் ரஜினி பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர் படம் நூறாவது படமும் இருக்கு. அந்த நூறாவது படத்துக்கு அப்புறம் அவரோட அந்த ஏற்றம் அப்படிங்கிறது எங்கேயோ போயிடுச்சு. ராகவா லாரன்ஸ் ஆக்சுவலாக ஒரு லாரன்ஸ் மாஸ்டர் தான், அதுக்கப்புறம் தான் ராகவா லாரன்ஸாக மாறுறார். லாரன்ஸ் மாஸ்டருக்கு அவரோட வாழ்க்கையில் அவருடைய உடல் ரீதியாக இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தொல்லை, ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு டாக்டர்கள் கைவிட்ட ஒரு விஷயத்தை வந்து அவங்க அம்மா mantralayam போய் இருந்து ராகவேந்திரர் தான் கெதின்னு அவர்கிட்ட கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்ணி அந்த ஒரு உடல் உபாதையிலிருந்து அவர் வெளியே வந்தார். அதுக்கப்புறம் தான் லாரன்ஸ் மாஸ்டர் ராகவா லார் ராகவேந்திர லாரன்ஸ் தான் ராகவா லாரன்ஸாக மாறி இன்றைக்கி அவர் கோயில் கட்டி ராகவேந்திரர் அப்படி பிடிச்சிட்டு
இன்னைக்கு அவரோட ப்ரொடக்ஷன்ஸ்க்கே வந்து ஸ்ரீ ராகவேந்திரா ப்ரொடக்ஷன்ஸ் தான்.
ராகவேந்திரா ப்ரொடக்ஷன் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்தது. நான் இன்னைக்கு ஐபிசி பக்தியில் உட்காந்துட்டு ரங்கநாதன் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு ஜோதிடர், சாதாரணமான ஒரு ஜோதிடர் இங்கே உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கேன் நான். எனக்கு இப்படி ஒரு ஆன ஒரு அப்பு கொடுத்தது அப்படிங்கிறது அவர் தான். ஆத்மார்த்தமான குருவாக நான் ஒவ்வொரு இடத்துலையும் நான் எந்த வீடியோ பேசினாலும் அவரை வணங்காமல் ஆரம்பிக்கிறது இல்லைன்னு வச்சிட்ருக்கிறது. எனக்கு இன்றைக்கி ஒரு அட்சயலக்ன பத்ததிங்கிற ஒரு விஷயம், என்னோட பொதுவுடை மூர்த்தி ஐயாங்கிற ஒரு குரு, இது எல்லாமே கொடுத்தது ராகவேந்திரர் தான். இந்த வாழ்க்கை அவர் எனக்கிட்ட பிச்சை அப்படின்னு தான் நான் சொல்லிப்பேன். அதனால தான் எனக்கு அவர் அவ்வளவு நெருக்கமானவராக இருக்கார்.
சார், இன்னைக்கு வந்து ஸ்ரீ ராகவேந்திரருக்கான கோவில்களாகட்டும் அவருக்கான பிருந்தாவன்ஸ் ஆகட்டும் நிறையவே இருக்கு. அதுல ரொம்ப பழமையான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எது சார்?
தமிழ்நாட்டில் தான் ராகவேந்திரர் பிறந்தார். முதல்ல அதுக்கு நம்மெல்லாம் பெருமைப்பட்டுக்கணும். ராகவேந்திரர் பிறந்தது தமிழ்நாடு, புவனகிரி அப்படிங்கிற கடலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய புவனகிரியில தான் பிறந்தார். அவர் படித்ததும் தமிழ்நாட்டில், மதுரையில் படித்தார். அவருக்கு மற்ற கல்யாணம் கார்த்திகை எல்லாம் நடந்தது கும்பகோணத்தில், சந்நியாசம் வாங்கிட்டது தஞ்சாவூரில். ரொம்ப காலம் அவர் இருந்த இடம்னா தமிழ்நாட்டில் தான் ரொம்ப நாள் இருந்திருக்காரு. பட் அவர் ராகவேந்திரராக ஆறதுக்கு முன்னாடி அவர் பேர் வெங்கடநாதன். அவங்க அம்மா அப்பா வந்து திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு வேண்டிக்கிட்டு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வேண்டிக்கிட்டு பிறந்ததுனால அவருக்கு வெங்கடநாதன் தான் பேர் வச்சாங்க. சின்ன வயசுலேயே மதுரையில் தான் அவர் அந்த வேத படிப்புகளை, அந்த தர்மம் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப நிலைத்து நின்றவர் ராகவேந்திரர். அதுக்கப்புறம் அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவரை மாதிரி ஒரு ஏழ்மையில் இருந்தவர் யாருமே நீங்கள் பார்க்க முடியாது. அத்தனை ஏழ்மை. ஏகாதசி அப்படிங்கிறது உபவாச நாள்னு சொல்லுவாங்க. ஆனால் எது சாப்பிடக்கூடாதுன்னு. மாதத்துக்கு ரெண்டு ஏகாதசி வரும். இப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஏகாதசின்னா இவருக்கு பதினாலு நாளைக்கு ஒரு தடவை தான் சாப்பாடே கிடைக்கும். மித்த பதினாலு நாளும் ஏகாதசி தான். அப்படி ஒரு பட்னியும் தண்ணியை குடிச்சு வாழ்ந்த ஒரு ஜீவனாக இருந்திருக்கார். மாத்து வேஷ்டி இருக்காதம்மா.
அவருக்கு அந்த ராகவேந்திர விஜயம்னு அவரோட சரித்திரம் எழுதினதுல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ராகவேந்திரருடைய வஸ்திரம் எப்படி இருந்ததென்றால் ஆயிரம் கண்ணுடைய இந்திரனுக்கு சமானமாக இருந்ததுன்னு. அவ்வளோ ஓட்டை, ஒரு மாத்து வேஷ்டி கூட இல்லாமல் இருந்தவர். அவங்க மனைவியும் அதற்கு அப்படியே தான் இருந்திருக்காங்க. ஒரு வேஷ்டி புழிஞ்சு உணர்த்தி வேற வேஷ்டி கட்டிக்க முடியாது. ஒரு பக்கம் உணர்த்திட்டு அந்த காஞ்ச பகுதியை கட்டிட்டு இன்னொரு பக்கம் உணர்த்திப்பாங்களாமா. அப்படி ஒரு ஏழ்மையான ஒரு வாழ்க்கை. பட் அப்படி ஒரு நிலை இருந்தாலும் எனக்கு என்ன இறைவன் பண்ணான்னு நம்ம சொல்லிடுறோம் இன்னைக்கு. பட் அவருடைய அந்த சிஸ்டம், அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த சிஸ்டத்திலிருந்து தர்மத்திலிருந்து ஒரு எள்ளளவும் அவர் விலகாமல் இருந்திருக்கார். இதுக்கு நம்ம அவருக்கு எவ்வளவு மந்திர சக்தி இருந்ததுங்கிறதுக்கு பார்த்தோம்னா, அந்த காலத்துல எல்லாம் அந்த சமாராதனைகள் நடத்தி சாப்பாடு போடுவாங்க. அப்போ ஒரு ஜமீன்தார் வீட்டில் நடக்குது, இவரும் போயிருக்காரு. அங்கே ஆச்சாரியர்கள்லாம் இருப்பாங்கல்ல, கொஞ்சம் இந்த ரொம்ப படித்தவனுக்கு வந்து எப்பவுமே கொஞ்சம் கர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். இவர் அதுக்கு மேலே படித்தவர் அந்த வெங்கடநாதன். இங்கே போனோன்னு, என்ன சாப்பிட வந்துட்டியா, சும்மா சாப்பிட வந்தா அப்படி போய் சந்தனம் அரை எல்லாருக்கும் அப்படின்னாங்க. இவர் ஏதோ மந்திரம் ஜபிச்சுட்டே இருந்திருக்காரு. எந்திரிச்சு போய் சந்தனம் அரை, அந்த ஜெபம் பண்ணிட்டே சந்தனம் அரைக்கிறாரு. சந்தனம் அரைச்சு எடுத்து கொடுக்குறாரு. எல்லாரும் பூசிக்கிட்டாங்க. சந்தனம் பூசினா எரியுமா? குழு பூசிக்காட்டவங்களுக்கெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ எரியுதே எரியுதேன்னு கொப்பளிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே யார் யார் சந்தனம் அரைச்சது, ஏதோ பண்ணிட்டான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கேட்குறப்ப அவன் தான் சந்தனம் அரைச்சான்னு அந்த வெங்கடநாதனை காமிச்சோன்னே, என்ன பண்ணின அப்படின்னு. இல்லை, நான் அக்னியினுடைய அக்னி பகவானுடைய அந்த மந்திரத்தை சொல்லிட்டே அரைச்சேன், அதனால் அது அப்படி ஆயிருக்கலாம் அப்படின்னு. எவ்வளோ பெரிய மந்திர சக்தி! மந்திரத்தை சொல்லி சந்தனம் அரைத்ததற்கு அந்த சந்தனத்திலே அக்னி வந்துருச்சு. அப்புறம் திருப்பியும் வாங்கி வருணனை பிரார்த்தித்து கொடுக்கிறார், அது கூலாயிடுதுன்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட மந்திர சக்தி நிறைந்த ராகவேந்திரர் அவன் மந்திர சக்தினால தன் ஏழ்மையை மாத்திட்டு இருக்க முடியாதா?
அது ஆனாலும் அவருக்கு
ஏன் அக்னியே வந்தார், மகாலட்சுமி வரமாட்டாளா? என்னுடைய விதி இது, எனக்கு இதுதான் விதிக்கப்பட்டது, நான் இதை ஏத்துக்கிறேன்னு ஏத்துட்டு வாழ்ந்தார். அவ்வளவு பெரிய மந்திர சக்தி இருக்கக்கூடியவராக இருந்திருக்கார். அப்புறம் அவங்களோட மனைவி சொல்லி கும்பகோணத்துக்கு அவங்களுடைய குருவோட சுதீந்திரர் அவரோட குரு அங்கே வந்து இருக்கார். அப்போதான் அவருக்கு சந்நியாசாசிரமம் கொடுக்குறாங்க. சந்நியாசம் பெற்ற பிறகுதான் அவர் பேர் ராகவேந்திரர். அதுக்கு முன்னாடி வெங்கடநாதனாக தான் இருந்தார். வெங்கடநாதனா இருக்கிறப்பே அவருக்கு பரிமளாச்சாரியாருங்கிற பேரு கொடுத்துட்டாங்க. சந்நியாசம் வாங்கிக்கிறார். சந்நியாசம் வாங்கிட்டு ரொம்ப நாள் இருந்த இடம்னா தஞ்சாவூர். தஞ்சாவூர் காவேரி கரையில பன்னெண்டு வருஷ காலம் இருந்து ராகவேந்திரர் தவமேற்றிய இடம்னா தஞ்சாவூர் தான். அப்ப தஞ்சாவூர் தான் தமிழ்நாட்டில் வந்த முதல் பிருந்தாவனம் நீங்க கேட்டது.
ஆனா எல்லா இடத்துலையுமே இவர் ஜீவசமாதி ஆன பிறகு ராகவேந்திரர் வந்து mantralayam த்துல ஜீவசமாதி ஆறாரு. தன் இத்தனை நான் நேரத்துல இத்தனை மணிக்கு நான் இப்படி உட்காருவேன், எனக்கு இப்படி எல்லாம் பண்ணுங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு தான் ஜீவசமாதி ஆறாரு. ஜீவசமாதி ஆன உடனே அதிசயங்கள் நிகழுது. ராகவேந்திரா படம் பார்த்துருந்தீங்கன்னா கடைசி அந்த டெல்லி கணேஷ் ஓடி வருவார், நதி வழிவிடும். ஆக்சுவலாக அந்த டெல்லி கணேஷ் கேரக்டருக்கு பேர் அப்பண்ணான்னு பேர். ஆக்சுவலாக ராகவேந்திரர் உடனே இருந்த ஒரு சிஷ்யர் வந்து அப்பண்ணாச்சாரியார்னு பேர். அவரை போய் எதிரில் பா எதிர்கரையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு வாங்கன்னு அனுப்புறாரு. இவர் போயிட்டு வரதுக்குள்ளே இங்கே பிருந்தாவனம் ஆயிடுது, க்ளோஸ் பண்ணிடுறாங்க, அந்த சமாதி க்ளோஸ் ஆகுது. அப்போ அங்கே தான் அந்த ராகவேந்திரருடைய ஸ்தோத்திரம் உருவாகுது. அப்போ ராகவேந்திரரை வழிபட்டால் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த ஸ்லோகத்திலேயே அவர் சொல்லிட்டே வர்றார். அபேட்சித பிரதாதான்யோ ராகவேந்திரான்னு வித்தியதே. அபேட்சிதம்னா நீங்கள் ஆசைப்பட்டது, அதை பிரதாதான்யோ கொடுக்கறதுல ராகவேந்திரர் மாதிரி இன்னொருத்தர் வரமாட்டார்.
அவ்வளவு என்ன கேட்டாலும்
ந வித்தியத்தைன்னா இன்னொருத்தர் வரமாட்டாரியா, இன்னொருத்தர் கிடையாது. அப்ப நீ என்ன நினைக்கிறையோ அதை உனக்கு கொடுக்கக்கூடியவரா அவர் இருப்பாரு. அவருடைய அந்த பிருந்தாவனத்துக்கு போய் நீ பிரதட்சணம் பண்ணினேன்னா, அவர் பிரதட்சணம் பண்ணினா எல்லா க்ஷேத்திரங்களுக்கும் போயிட்டு வந்த பலன்கிறார். அவர் பிருந்தாவனத்திலிருந்து வழியக்கூடிய அந்த தீர்த்தத்தை எடுத்து நீ தெளிச்சுக்கிட்டேன்னா எல்லா தீர்த்தங்களிலும் நீராடிய பலனை உனக்கு கொடுத்துரும். ராஜ சோர மகாவியாக்ரம், ராஜர்களால் ஏற்படக்கூடிய பயம், சோரர்னா திருடர்களால் ஏற்படக்கூடிய பயம், பாம்புகளால், பாம்புன்னா நம்ம வீட்டுக்கு வர பாம்பு இல்லை, ராகுகேது தோஷங்கிற பாம்பும் இருக்கு. திருடர்கள்னா செவ்வாய் தோஷம், செவ்வாய் சனியை வந்து ஜ ஜோதிடத்துல திருடன்பாங்க. அப்ப அந்த அது போல ஏற்படக்கூடிய நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்கக்கூடியதாக இந்த ராகவேந்திரருடைய அனுகிரகம் உனக்கு இருக்கும். யோ பக்தியா குரு ராகவேந்திர சரணத்வந்தம் ஸ்மரன் எப்படேத் ஸ்தோத்திரம் திவ்யமிதம் சதா நகபிவே தஸ்யா அசுகம் கிஞ்சன அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே சொல்லிட்டே வர்றாரு. இந்த ஸ்தோத்திரத்தை அவன் பக்தியோட சொல்றானா அவனுக்கு அசுகமே கிடையாது. சுகம்னா என்ன? நான் சுகமா இருக்கிறது. அசுகம்னா சுகமற்று இருப்பது அப்படிங்கிறது. அப்ப சுகம் கிடவே கிடாது அவனுக்கு. இது யார் சாட்சி இதுக்குங்கிறப்பதான் இவர் பிருந்தாவனத்தை வந்து அடையிறார். முதல் மகிமை பிருந்தாவனத்துல ஜீவசமாதி ஆன பிறகு நடத்தினதுன்னா இந்த ஸ்லோகத்தை முடித்து வைத்தது தான். இவர் வந்து ஐயோ குருவே நான் வரதுக்குள்ள இப்படி ஆயிட்டீங்களேன்னு ஸ்டன்னாய் அந்த ஸ்லோகம் நிக்குது, ஃபினிஷ் ஆகணுமே. உள்ள இருந்து சொல்றார், இந்த ஸ்லோகத்துக்கு நீ சொன்ன எல்லா விஷயத்துக்கும் சாட்சியாக ஹயக்ரீவனே இருப்பான்கிறார். சாட்சி ஹயாஸ் யோ அத்ரஹி, அப்பேற்பட்ட ஹயக்ரீவன் இங்கு என்னோட பிருந்தாவனத்துக்குள் இருந்து அருள் பாலிக்கிறான்னு சொல்லி முடிக்கிறார். அதுக்கப்புறம் தான் பூஜ்யாய ராகவேந்திராய, பூஜிக்க தகுந்தவரும் ராகவேந்திரரையும் பஜதாம், நீ வணங்கினால் கல்ப விருட்சம் காமதேனு போல உனக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருவார் அப்படின்னு.
அப்பேற்பட்ட ராகவேந்திரர் முதல் மூல பிருந்தாவனம் ஜீவசமாதி இருக்கிறது mantralayam த்துல. அதுக்கப்புறம் அநேக இடங்கள்ல பிருந்தாவனங்கள் ஆயிருந்தாலும் தஞ்சாவூர் பிருந்தாவனம், ஏன்னா எல்லா இடங்கள்லையும் அந்த அங்கிருந்து அந்த மண் எடுத்துட்டு வந்து தான் வைப்பாங்க. அந்த புனித மண்ணை தான் மிருத்திகைன்னு சொல்றோம். அந்த மிருத்திகையே மூல பிருந்தாவனத்திலிருந்து ஜீவசமாதியிலேருந்து எடுத்துட்டு வந்து தான் எல்லா எத்தனை பிருந்தாவனம் பார்த்தீங்கன்னா அதுதான். ஆனால் தஞ்சாவூர் பிருந்தாவனம் வந்து மிருத்திகை வைக்காத பிருந்தாவனம். ராகவேந்திரர் அங்கிருந்து ராஜாக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். இவர் விட்டு போனோன்னு தஞ்சாவூர்ல பஞ்சம் வந்துருச்சாமா, நீங்க போயிட்டீங்க எனக்கு பஞ்சம் வந்துருச்சு, நீங்க திரும்பி வாங்கன்னு கூப்பிட்டாராங்க. கவலைப்படாத, நாங்கள் சூக்ஷ்ம ரூபமாக இருப்பேன்னு சொல்லி அங்கேயும் ஒரு பாம்பு தான் வந்து அவருக்கு எங்க பிருந்தாவனம் வைக்கணும்னு காமிச்சுதாம். சர்ப்ப பீடத்தோடு இருக்கிற பிருந்தாவனம் ஒன்னே ஒன்று தான் தஞ்சாவூர்ல. அங்க மிருத்திகை வச்சு பிரதிஷ்டை பண்ணலை, தானே சூக்ஷ்ம சரீரமாக அங்கிருப்பேன் அப்படின்னு சொன்ன பிருந்தாவனம் தஞ்சாவூர் தமிழ்நாட்டுல முதல் பிருந்தாவனம்.
அப்ப இன்னும் அந்த கோவில் இருக்கா சார்?
இருக்கு, காவேரி கரையில் இன்னைக்கு இருக்கு. ரொம்ப ஒரு சாநித்தியமான ஒரு ஸ்தலமா அது இருக்கு. அதுக்கப்புறம் அந்த புனித மண் எடுத்துட்டு வந்து வச்ச பிருந்தாவனங்கள்ல முதல் பிருந்தாவனம் நம்ம ஈரோடு பள்ளிப்பாளையம் காவேரி கரையில் இருக்கு. அதுதான் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டோடது. ரெண்டாவது பிருந்தாவனம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய செலவன் வீதி raghavendra swamy கோயில். அங்க வந்து ரெண்டாவது பிருந்தாவனமாக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பக்தர் mantralayam த்துக்கே நடந்து போய் அங்கிருந்து அந்த புனித மண்ணை எடுத்துட்டு திரும்பியும் பாத யாத்திரையா நடந்து வந்து அங்க பிரதிஷ்டை பண்ணினாங்க. அதுக்கு முன்னாடி அங்க யோகாஞ்சநேயர் அவருடைய கோவில் இருந்தது. அந்த யோகாஞ்சநேயர் கோவில்ல தான் இந்த ராகவேந்திர சுவாமியினுடைய பிருந்தாவனம். கோயம்புத்தூர் மாவட்டத்துல இப்போ தாராபுரம் இருக்கு, திருப்பூர் இருக்கு, அதெல்லாமே கோயம்புத்தூர் மாவட்டமா இருந்தது இல்லையா? திருப்பூர், பல்லடம், பொள்ளாச்சின்னு கோயம்புத்தூர் மாவட்டம் என்னவா இருந்ததோ அந்த மாவட்டத்தை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் ஆதியாக ஒரு பிருந்தாவனம் வந்துச்சுன்னா அது கோயம்புத்தூர்ல சலவன் வீதியில இருக்கக்கூடிய raghavendra swamy பிருந்தாவனம் தான். ரொம்ப புராதனமான ஒரு பிருந்தாவனம் அப்படின்னு அந்த பிருந்தாவனத்தை சொல்லலாம்.
சார் இப்ப அந்த கோவில்ல வேற என்ன விசேஷம் இருக்கு சார்?
அங்க என்ன யோகா ஆஞ்சநேயர் அப்படிங்கிறது உங்களுக்கு ஷோலிங்கர்ல தான் இருக்கார். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு சங்கு சக்கரத்தோட ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய ஒரு கோவிலா சலவன் வீதியில் இருக்கிற கோயில். யோகம்னா என்ன? என்னோட பாக்கியம், எனக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை தான் நம்ம யோகம் சொல்றோம். அப்ப அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் இடம்ங்கிற தனுசு ராசியை சொல்லுவோம். தனுசு ராசி குருவோட வீடு. அப்போ யோகத்தை தரக்கூடிய குருவுடன், ராகவேந்திரர் என்கிற குருவுடன் சேர்ந்து ஆஞ்சநேயரும் இருந்து உங்களுக்கு எதெல்லாம் பாக்கியம் கிடைக்கணுமோ அந்த பாக்கியத்தெல்லாம் கொடுக்கக்கூடியதாக இந்த ராகவேந்திர சுவாமி கோயில் இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு. தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது பிருந்தாவனம்ங்கிறது ரெண்டு. கோயமுத்தூரோட முதல் பிருந்தாவனம் இந்த ராகவேந்திர சுவாமி கோயில். ஸோ இந்த ராகவேந்திர சுவாமி கோயிலினுடைய திருப்பணிகள்லாம் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க.
முக்கியமாக கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே முதல் கண்டிப்பாக தரிசிக்க வேண்டிய முதல் பிருந்தாவனங்களில் ஈரோடும் கோயம்புத்தூரும் இருக்குது. இதை பார்க்கின்ற அன்பர்கள், raghavendra swamy பக்தர்கள், குரு பக்தர்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த சலன் வீதி raghavendra swamy கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்கள் பாக்கியம் செயல்பாட்டுக்கு வரும். ஏன்னா ஒன்பதாம் இடம் செயல்பட்டால் தான் பாக்கியம் செயல்படும். ஏன்னா யோக ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய இடமா இருக்குது. அங்கேயே குருவோட வீட்லேயே குரு இருக்கார், தனுசு ராசி. ஸோ அந்த தனுசு ராசி குறிக்கக்கூடியதாகவே அந்த கோயில் இருக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக எல்லாரும் தரிசிக்க வேண்டிய ஒரு ஸ்தலமாக இந்த இடத்த சொல்லலாம்.
சார், இப்போ வந்து எல்லாருமே வந்து கடவுள்கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும் ஏதாவது ஒன்று கேட்பாங்க. இப்போ நிறைய பிரச்சனைகள்ல இருக்கவங்க ராகவேந்திரரை எப்படி வழிபடணும்?
ராகவேந்திரர் வழிபாட்டுக்கு முக்கியமாக சில நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப விசேஷம். முதலே நம்ம ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். சாதாரணமாக ராகவேந்திரரை வழிபடுவதுன்னா அவருக்கு சேவை செய்வது தான். இப்போ சபரிமலைக்கெல்லாம் மாலை போட்டுட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிற மாதிரி நீங்கள் மாலையெல்லாம் போட்டுக்க வேண்டாம். பட் இந்திரிய நிகிரகம், இந்திரியங்களை கட்டுப்படுத்தி புலால் உண்ணாமை, வெங்காயம் சேர்த்திக்கூடாது, பூண்டு வெங்காயம் முருங்கைக்காய் கத்திரிக்காய் இந்த மாதிரியான காய்கறிகளை தவிர்த்து ஒரு பொழுது சாப்பிட்டு ஒரு பொழுது சாப்பிடாமல் பழம் மாத்திரம் எடுத்துக்கிட்டு தினமும் காலை மாலை ரெண்டு வேளையுமே குளித்து ராகவேந்திரருடைய சன்னிதானத்துக்கு போய் உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்குங்கிறத ஒரு உறுதிமொழி, அதாவது சங்கல்பம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எவ்வளவு முடியும் இருபத்தெட்டு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணலாம், பதினோரு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணலாம், ஏழு நாள் பண்ணலாம், இருபத்தொன்று நாள் பண்ணலாம், மூணு நாள் கூட நீங்கள் பண்ணலாம். இப்படி தொடர்ந்து அவருக்கு சேவை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அதை செய்ய உங்களோட கோரிக்கைகளை அவர் நிறைவேற்றி வைப்பார். அதற்கு பிறகு எவரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விரதம் இருந்து ராகவேந்திரருடைய வழிபாடை பண்ணலாம். ராகவேந்திரர் வழிபாட்டில் நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டியதுன்னா தேங்காய் எண்ணெய் தீபமேற்றுங்கள்னு முதலே சொல்லியிருந்தேன். அது முக்கியமாக வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஏழு மணியிலிருந்து ஏழரை மணிக்குள்ளே ஏற்றுக்குங்க அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தோம். அதே போல் ராகவேந்திரருடைய அபிஷேகத்துக்கு இளநீர் வாங்கி கொடுங்க. ஏன்னா ராகவேந்திரர் மிருகசீரிச நட்சத்திரம், இளநீருங்கிறது மிருகசீரிசத்தை குறிக்கும், தேங்காய்ங்கிறது மிருகசீரிசத்தை குறிக்கும். அதனால் மிருகசீரிசத்தை குறிக்கக்கூடிய அந்த பொருட்களை அவருக்கு அபிஷேகம் செய்ய உங்களுடைய பாக்கியங்கள் எல்லாம் உங்களை கைகூடி வரும். ஆஞ்சநேயருக்கு தேன் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா, தேனுங்கிறது குருங்க, தேன் தான் குரு. அப்போ தேன் அபிஷேகம் ஆஞ்சநேயருக்கு செய்ய உங்களுக்கு என்ன மனசுல நினைக்கிறீங்களோ அது தேன் மாதிரி உங்களுக்கு கரைஞ்சு உங்கள் காரியங்களை நடத்தி கொடுத்துரும். இதை பண்ணினா போதும்.
நிச்சயமா சார். சரி, இவ்வளவு சக்தி வாய்ந்தவரா ராகவேந்திரர் இருக்கார் அப்படிங்கிற விஷயம் நீங்க சொன்ன நிறைய விஷயங்கள்ல இருந்து எங்களுக்குமே தெரியுது. வரலாற்று கதைகள்ல இருந்து இன்னைக்கு நிறைய மக்களினுடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை அவர் ஏற்படுத்தியிருக்கார் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்களுக்கும் அந்த ஸ்ரீ ராகவேந்திரரினுடைய அருள் வந்து கண்டிப்பா கிடைக்கும் சார். நன்றி சார்.
கண்டிப்பாக ராகவேந்திரருடைய அருள் எல்லோருக்கும் நிறைவாகட்டும். கண்டிப்பாக எல்லாரும் நம்ம சொன்ன இந்த இடங்களுக்கு சென்று உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.